நோயாளிகள் குணமாவதற்கான அற்புத ஆராதனை ஜெபம். பரிசுத்த ஆவியின் தொடுதலுடன் சகல நோய்களையும் சுகமாக்கும் ஜீவனுள்ள தேவனே, இந்த விசேஷித்த ஆராதனை வேளையில் உம்முடைய அற்புத வல்லமையையும் பரிசுத்த ஆவியின் தொடுதலையும் நாடி இதயம் உருகி உம்மை நோக்கி பார்க்கிறோம். இயேசுவின் காயங்களால் பரிபூரண சுகம். ஏசாயா 53:5. அற்புதத்தின் இயேசுவே, நீர் சிலுவையில் சிந்திய இரத்தம் சகல நோய்களுக்கும் வேதனைகளுக்கும் பரிகாரமானது என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். தீர்க்கதரிசி ஏசாயாவின் வார்த்தைகள் எமது நம்பிக்கையின் அஸ்திவாரம். அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். ஏசாயா 53:5. எம்மில் உள்ள ஒவ்வொரு நோயாளியையும் கஷ்டப்படுகிற ஒவ்வொரு சரீரத்தையும் உம்முடைய காயப்பட்ட கரங்களுக்குள் வைக்கிறோம். நீர் எமக்காக சுமந்த தழும்புகள் மூலம் இப்போது இந்த ஆராதனை வேளையில் ஒவ்வொரு சரீரத்திலும் இருக்கும் வலிகளையும் வியாதியின் ஆவிகளையும் சோர்வையும் நீக்கி பரிபூரணமான சுகத்தை கட்டளையிடும்படி ஜெபிக்கிறோம். உம்முடைய தெய்வீக தொடுதல் ஒவ்வொரு ஆத்துமாவை சூழ்ந்து கொள்ளட்டும். பரிசுத்த ஆவியின் வல்லமை இறங்குதல் மற்றும் ஜீவன். அப்போஸ்தலர் 10:38. அற்புதங்கள் செய்யும் பரிசுத்த ஆவியானவரே, நீர் எங்கே இருக்கிறீரோ அங்கே விடுதலை உண்டு. உம்முடைய அபிஷேகம் இந்த இடத்தை நிரப்பி நோயாளிகளின் மேல் இறங்கும்படி கெஞ்சுகிறோம். திருவசனம் சாட்சி பகர்வது போல தேவன் நசரேயனாகிய இயேசுவை பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமைக்கு உட்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார். அப்போஸ்தலர் 10:38. அதே வல்லமையும் தொடுதலும் சுகமளிக்கும் ஆவியும் இப்போதும் இந்த ஆராதனை வேளையில் வெளிப்படட்டும். பரிசுத்த ஆவியின் அக்னியினால் ஒவ்வொரு நோயாளியின் வேர்களையும் செல்களையும் தொட்டு புதிய ஜீவனையும் ஆரோக்கியத்தையும் உள்ளே பாய்ச்சும்படி வேண்டுகிறோம். தேவ அன்பு தரும் ஆறுதல் மற்றும் பரிபூரண விடுதலை. யோவான் 16:24. ஆத்துமாவின் ஆறுதலே, சுகமளிப்பதன் மூலம் உம்முடைய அன்பை நாங்கள் முழுமையாக உணர வேண்டும். இந்த விடுதலை ஒரு சரீர சுகத்தோடு நின்றுவிடாமல் ஆத்துமாவிற்குரிய ஆறுதலாகவும் மாற வேண்டும். இயேசுவின் கட்டளைப்படி, இதுவரைக்கும் என் நாமத்தினாலே நீங்கள் ஒன்றும் கேட்கவில்லை. கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். யோவான் 16:24. இந்த அற்புத சுகம் எமது சந்தோஷத்தை நிறைவாக்கட்டும். குணமடைந்த ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பின் சாட்சிகளாக வாழவும், இந்த சுகத்தின் மூலம் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய தெய்வீக தொடுதலை அனுபவித்து சுகம் பெற்றதற்காக உம்மை போற்றி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென்.